திரையரங்குகளில் கூட்டம் கூடுவது இயல்பு. ஆனால் ஒரு இலக்கிய நிகழ்விற்கு அரங்கை நிறைத்தமர்ந்திருக்கிற என்னருமை தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். கலையை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வு அடையாது, பெருமை பெறாது. கலையும் இலக்கியமும் மக்களிடையே புரட்சியை ஏற்படுத்துவதற்கான அரிய ஒரு சாதனம் என்கிறார் மாமேதை மார்க்ஸ். கலைகளை போற்றுவதும் கலைஞர்களை கொண்டாடுவதும் நம் கடமை. கலையில்லாத இலக்கியமில்லாத சமூகம் என்பது மலையில்லாத நிலம், இலையில்லாத மரம், அலையில்லாத கடல், தலையில்லாத உடல் என்கிறார் நம்முடைய ஐயா இறை என்பவர்கள். தமிழ் சமூகம் கலை இலக்கியத்தில் மேம்பட்ட பண்பட்ட சமூகம். தம்பி முருகானந்தம் அவர்கள் பேசுகிற போது தமிழர்கள் நாம் பழம்பெருமை பேசி பேசியே வீழ்ந்தோம் என்கிறார். தம்பியின் அந்த புரிதல் தவறானது. பழம்பெருமை பேசாததாலேயே நாம் வீழ்ந்தோம். இப்படி தம்பி நம்மவன் தவறுதலாக நமக்கு சொல்கிறார். நம்முடைய பகை, நம்மளுடைய துரோகிகள் எல்லோரும் நம் அருகிலே இருந்து கொண்டு தமிழர்கள் தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். தமிழர்கள் பழம்பெருமையே பேசிக்கொண்டிருப்பார்கள். இப்படி இது ஒரு இழி செயல் போலவும் கூடாத ஒரு காரியம் போலவும் பேசி பேசியே நம்மை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி, தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா, ஏன் தமிழ் தமிழ் என்று சாகிறீர்கள்? என்னை ஒருவன் கேட்டான், ஏன் சீமான் தமிழ் தமிழ் என்று சாகிறாய் அப்படின்னு. சாராயம் குடிச்சு சாவதற்கு தமிழ் தமிழ் என்று பேசி சாகலாம் என்று. நடிகரை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் சிக்கி சாவதற்கு என்னரும் தாய்மொழிக்காக சாகலாம். நம்ம எப்படியெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை நமக்குள் தள்ளி ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி நம்மை அப்படி நகர்த்தினார்கள் என்பதை பார்த்தீர்கள் என்றால் ஒருவனுக்கும் உறக்கம் வராது. உங்கள் உடன் பிறந்தான் என்னுடைய கோபம் என்பது என்னுடைய கோபமா?
என்னுடைய கோபமா? 5000 ஆண்டுகளாக என் அருமை தமிழ் மக்கள் என்னரும் முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கோபம். குறிப்பாக இந்த 500 ஆண்டுகளாக நம் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த அடர்த்தியான வலியும் காயமும் அதன் வெளிப்பாடுதான் இந்த கோபம். குறிப்பாக நம்முடைய கோபம் என்பது நம் மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாம் வைத்திருக்கிற பேரன்பின் வெளிப்பாடு. பேரன்பின் வெளிப்பாடுதான். அடைந்த இனம் போர்க்குணமற்று போகும். ஐயா காப்பா ரவாணன் தமிழன் ஏன் அடிமையானான் அந்த நூல்ல தெளிவா வலியுறுத்துறார். முதலில் பண்பட்ட இனம், முதலில் நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணமற்று போகும். அப்படித்தான் இந்த இனம் பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் பிழை செய்து தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து போர்க்குணமற்று போய் தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற இழிவான சிந்தனையில் மூழ்கி அளவு கடந்த திரை கவர்ச்சியில் சிக்கி இப்படி தாழ்ந்து வீழ்ந்து போனது. தமிழன் பழம்பெருமை பேசுவதென்பது பீற்றிக் கொள்ள அல்ல, நம்மை நாமே ஒரு முறை தேற்றிக் கொள்ள. பழம்பெருமை என்பது படிப்பினை. அதை திருப்பி திருப்பி பேசுகின்றோம், திருப்பி திருப்பி பேசுகின்றோம். நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா? அதை முடிச்சு கவனிச்சுக்கணும். ஜூலியஸ் சீசர் சொல்றான், நமக்கு தான் சொல்றான், அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை காத்திருக்காதேங்கிறான். ஏன்டா காத்திருக்க? சீமான் வந்து ஏகலைவன் யாருன்னு சொல்லணும், சிலம்பரசன் வந்து களஞ்சியம் யாருன்னு சொல்லணும். காத்திருக்காதரா, எந்திரா, எழுந்து சொல்றான், நான் ஆகச் சிறந்தவன் என்று பேரறிவிப்பு செய்யுங்கிறான். அப்படிதான் தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் எழுந்து சொல்கிறோம், நாங்கள் ஆகச் சிறந்தவர்கள், உலகத்தின் தலை சிறந்த மானுடர்கள். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கடன் கொடுத்த பேரினம். இந்த நிலத்திலே வணங்குகிற கடவுளை எல்லா பயலுக்கும் கடன் கொடுத்த இனத்தின் மக்கள். இறைவனையே எல்லோருக்கும் இரவல் கொடுத்த இனத்தின் மக்கள். நான் பேசாம யார் பேசுவா? நான் பேசினாதான் நிமிர்வேன். நான் யார் தெரியுமாடா? யாரு தெரியுமா? சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகுவரா. அதற்கு முன்பு எனது முன்னவர்கள் மண்டியிட்டு வாழ்வதற்கு போராடி மரணிக்கலாம் என்று முடிவெடுத்தான். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று. அப்படி வாழ்ந்த பரம்பரை. ஒரு தடவை நினைச்சு பாரு, தீரன் சின்னமலைக்கு முன்பு தூக்கு காட்சியா படுத்திப்பார். அப்படியே வெள்ளைக்கார அதிகாரி கொண்டு வரான். ஏ கெஞ்சிரான்டா வெள்ளைக்காரன், தீரா நீ ஏன் ஆண்டுகடா, 50 விழுக்காடு கப்பத்தை எனக்கு கட்டுறா, 50 விழுக்காடை நீ வச்சுக்கடா நிர்வாகத்துக்கு எனக்கு கட்டுறான்னு, நீ உனக்கே ஆளுகிற உரிமையை தாரன்னு என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிற? யாருடைய நிலத்தை யார் ஆள்றதுக்கு உரிமை தர்றது? ஏண்டா நீ எனக்கு என் நிலத்தை நீ ஆள்றதுக்கு உரிமை தர்ற? அப்பதான் அவன் சொல்றான், இவ்வளவு பெரிய இன கூட்டத்திலே இந்த நிலத்தை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வட தகுதி இல்லை. வெள்ளக்காரன் வந்து நமக்கு பிச்சை போடணுமாடா, முடியாதுடா போடான்றாப்ல. மரண தண்டனை. வெள்ளை அதிகாரி வந்து கழுத்துல தூக்கு கயிற மாட்ட வாரான். காட்சியை பாரு, படக்கென்று மறித்து கழுத்துல போடுறான்டா, போடா அப்படின்னு. போடா போடா, என் எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் இன வரலாறு பதிவு செய்யக்கூடாதுன்றான். இதை படிக்கும் போது உனக்கு எப்படா வரேன்? நான் யாரு தெரியுமாடா? டேய் போடா. மரணம் ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குதுங்கிறார் என் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த மண்ணிலே மரணத்தை வென்றவன், மரணத்திற்கு அஞ்சாதவன் எவனோ அவனே மாவீரன் ஆகிறான். அப்படித்தான் சேகவர்றான். நெத்திக்கு குறி வைக்கிறான். டியர் காமரேட், நீங்க நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இடதுபுறமா வாங்க, இப்ப சுடுங்க நம்பரா. அவனுக்கு கை நடுங்கிருச்சு. அதனாலதான் அவன் புரட்சியாளனா இருக்கான், வரலாற்றுல மாவீரனா இருக்கான். இந்த சாக்ரடீஸ் விஷக்கோப்பை கோப்பையில விஷத்தை நிரப்பிட்டான். சாக்ரடீஸ் 1 மணி நேரம் கழித்து நீங்கள் அருந்தலாம், உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது, 1 மணி நேரம் கழித்து உங்களுக்கு மரண தண்டனை, இந்த விஷத்தை 1 மணி நேரம் கழித்து அருந்தலாம்னு சொல்றதுக்குள்ள எடுத்து குடிச்சிட்டு வச்சுட்டான்டான். அதனாலதான் சாவுக்கு அஞ்சாதனாலதான் சாக்ரட்டிஸ்க்கு சரித்திரத்தில் இடம். பகத்சிங்குக்கு தூக்கு, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் விட்டுடுவான். கடிதம் வருது, மன்னிப்பு கடிதம் தான் என்று சிரித்துக் கொண்ட ஆளுநர் பிரித்தான். அவன் கேட்கிறேன், டேய் பைத்தியக்கார பிள்ளை, நான் உன்னோட அரசியல் போர் புரிந்திருக்கிறேன், போர், அதனால என்னை தூக்கில போடக்கூடாதுடா முட்டாப்பல முட்டாப்பல. அப்ப என்ன செய்யணும்? நிக்க வச்சு என் நெஞ்சில துப்பாக்கியால சுட்டு கொல்றான், பீரங்கியால சுட்டு என் நெஞ்ச பிளந்து கொள்றாங்கிறான். இவ்வளவு பெரிய பெருமையை பகத்சிங் அவன் கொடுக்க தயாரா இல்ல, தூக்குதான் போட்டான். அந்த இடத்துல ஆளுநர் கையில கடிதம் வச்சிருக்கிறது ஆடுது. ஏடா ஒரு சின்ன பையன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போவான்னு பார்த்தா துப்பாக்கியால சுட்டுக்கொள்ளு பீரங்கியால சுட்டு பலன்னு எழுதியிருக்கான். அதனாலதான் சரித்திரத்துல சாகா வரம் பெற்று பகத்சிங் நிற்கிறான். இதையெல்லாம் படிக்கும் போதுதான் எழுச்சியுற முடியும்.
இதெல்லாம் மரணம். மரணத்தை உருக்கி ஒரு குப்பிக்குள் ஒரு குடு சின்ன ஒரு குப்பிக்குள் அடைத்து கழுத்துல சாவை மரணத்தை நெஞ்சிலே தொங்க விட்டு கொண்டு போய் போராடிய ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலகில் ஒன்றென்றால் அது நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழீழ தேசிய இராணுவமான விடுதலை புலிகள் என்ற மக்கள் ராணுவம். நீ பழம்பெருமை என்ற இதையெல்லாம் படிக்காம நீ எப்படி எழுச்சி வருவாய்? வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது என்று புரட்சியாளர் லெனின் சொல்வது இதைத்தான். அதனால பழம்பெருமை என்பது பழம்பெருமை இல்லை என்புடன் பிறந்தார்களே படிப்பினை. ஐயா வலம்புரிஜான் அவர்கள் சொல்வார்கள், எழுத்து என்பது எடைக்கு போடக்கூடியதாக இருக்கக்கூடாது, எடை போடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று. என் உயிர் தம்பிமார்கள் எழுதியது ஒவ்வொன்றும் எடை போடக்கூடிய எழுத்து. அந்தந்த காலகட்டத்தில் எழுதப்படுகிற இலக்கியங்கள், கவிதைகள், கட்டுரைகள் எல்லாம் என்ன? அவர்கள் வாழுகிற காலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் துன்பம், துயரம், ஏழ்மை, வறுமை, வெற்றி, தோல்வி எல்லாவற்றையும் சமகாலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் வாழ்வை பதிவு செய்கிறது ஆவணம். அதைத்தான் நம் பிள்ளைகள் செய்கிறார்கள். என் தம்பி மகிழறிவு எழுதிய அந்த மஞ்சள் அவலத்தின் வண்ணம் அது. நம்ம இப்ப அண்மையில இன்னைக்கும் தூய்மை பணியாளர்கள், நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் என்று போடக்கூடாது, தூய்மை பொறியாளர்கள் என்று போடணும்னு வச்சிருக்கோம். நம்ம வரைவில் கொடுத்துருக்கோம். இது எதனால பிரச்சனை வருது இது எப்படின்னா, குப்பைகள்கிட்ட நாட்டை ஒப்படைச்சதுனால நாடு குப்பையாயிருது, குப்பையில் மரியாதை இருக்க மாட்டேது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா நல்லா கவனிச்சுக்கணும். பால் விற்கிறவன் பால்காரன், காய்கறி விற்கிறவன் காய்கறிக்காரன். அப்படின்னா குப்பையை போடுகிறவன் தானே குப்பைக்காரன். ஆனா மாறாக குப்பையை அள்ளுகிறவனை குப்பைக்காரன் என்று சொல்லுது. சாலையின் ஓரங்களில் மலத்தை கழிப்பவனை இழிவாக பார்க்காத சமூகம் அந்த மலத்தை அள்ளி துப்புரவு செய்கிறவனை இழிவாக பார்க்கிறது. இது என்ன சமூகம்? இது குற்ற சமூகம், தோல்வியுற்ற சமூகம், அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம், தோற்று போன சமூகம் இது. இதை என்ன செய்யணும்? இதை தொடச்சி கிடைச்சலாம் கழுவ முடியாது. பகத்சிங் சொன்னான்ல, புரட்சி என்றால் என்ன? புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒரு இளைய புரட்சியான உலகத்திலே 22 வயதில் இவ்வளவு சிந்தனையா என்று வியந்து விடுவீர்கள். அவன் முன்வைத்த கோட்பாடுகளை நினைத்தால் 22 வயதில் நடிகனை பார்க்க போய் இடையூறுகளில் சிக்கிச் செத்தவர்களுக்கிடையே 22 வயதில் இப்படி இடையிணையற்ற சிந்தனையாளன் ஒருவன் சொல்றான் புரட்சி என்றால்.
அது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. பிறகு எதுதான் புரட்சி பகத்சிங்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து. வெளிப்படையாக அநீதினா என்ன? ஊழல், லஞ்சம், தவறென்று தெரியும், வாங்குவார்கள் தெரியும், கொடுப்பவர்கள் தெரியும், உன்னால் தடுக்க முடியாது. உன் மலையை வெட்டி எடுத்துட்டு போவான், மணல் அள்ளிட்டு போவான், தவறென்று தெரியும், தடுக்க முடியாது. இது என்னவாயிருது? வெளிப்படையாகவே கட்டமைக்கப்பட்ட சமூகம். ஏன்னா இதை ஆதரிச்சு பேச ஒருத்தர் இருப்பான். இப்ப அவர் என்ன பண்ணுவாரு? இவங்க தான் பொறுப்பு இருக்கணும், அவங்க தான் பொறுப்பு. இந்த கூத்து நடக்குதுல்ல, இது மாதிரி கூத்து தான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். சாராயம் குடிக்க வர்ற யாரு? காய்ச்சினவன் யாரு? சட்டப்படி குற்றம், கொழுப்படுத்து காய்ச்சறான். குடிக்க போனவன் யாரு? சட்டப்படி குற்றம், கொழுப்படுத்து போய் குடிக்கிறான். ஆனா செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குது பாரு. இது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். இந்த சமூகத்தை இன்னும் சாதி பெருமைக்கு கொலை செய்யறான் பாரு, அது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டோம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? சாதிக்கு கொலை செய்யாதே, அந்த சாதியை கொலை செய் என்று கற்பிக்க வேண்டியது இருக்கு. அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி என்கிறார். இப்ப நாம் என்ன செய்யணும்? முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைக்கணும். அதுக்காக என்ன பண்றோம்? அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற புரட்சி கோட்பாட்டை இங்க வைக்கிறோம். அதை தான் அவன் நம்பி சொல்றான். தூய்மைப்படுத்தி நாட்டை தூய்மைப்படுத்துகிற பணியை செய்கிறவனுக்கே இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த நாடு குப்பை மேடாதான் ஆகும். ஒரு கிலோ குப்பை அல்ல 12 ரூபாய் 12 ரூபாய் போடுது அரசு. ஒரு ரூபாய் ஒரு கிலோ குப்பை அல்ல 12 ரூபாய், 12 ரூபாய் வருமானம் பாருங்க. ஒரு கழிவறை மாநகராட்சியில் இருக்கிற ஒரு கழிவறையை கழுவ ஒரு தடவை கழுவ எவ்வளவு செலவாகும் என்று என்ன தம்பி தங்கையில் சொல்ல 350 ரூபாய் போட்டுருக்கு. ஒரு 3 ரூபா ஒரு பிளீச்சிங் பவுடர் வாங்கி இப்படி தொடச்சி கழுவி விட்டுடலாம், அதானே 350 ரூபா அதுக்கு கட்டணம் போடுது. கொள்ளை. இது என்னது? வெளிப்படையான நீதி. இது அவலம்னு சொல்லியிருக்கிறாரு தம்பி மகிழ். நான் என்ன சொல்றேன்? அது பேரவலம்னு சொல்றேன். பேரவலம், அது பேரவலத்தின் வண்ணம். அது அதை ஒழிக்கணும். இங்க உழைக்கும் மக்கள் போற்றப்படுவதில்லை. இங்க என்ன சிக்கல் இருக்குன்னா, எவ்வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எவ்வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்கிற மனநிலை என் மக்களுக்குள்ள வரும்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்க அதுதான் பிரச்சனை. இப்ப நீ வந்து வேளாண்மை அரசு பணியாக்குவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக்குவேன்னு சிரிக்கிற இவன் சாராயம் ஊத்தி கொடுக்கறது அரசு பணியா இருக்கிறத மகிழ்றானே, ஏற்கிறானே. சாராயம் ஊத்தி கொடுக்கவன் அரசு பணியாக இருக்கலாம், உலகிற்கு சாப்பாடு போடுகிற என் விவசாயி அரசு பணியாளராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆடு மாட்டுக்கு ஊசி போடுகிற வெட்டினரி டாக்டர், விலங்கியல் மருத்துவர் அரசு பணியாளராக இருக்கிறார். ஆனால் ஆடு மாடுகளை வளர்க்கிற என் ஆத்தாலும் அப்பனும் அரசு பணியாளராக இருக்கக்கூடாதுங்கிறான். இதுதான் அடிப்படையை மாற்றணுங்கிற. காலில் போட்டிருக்கிற இந்த காலணி குளிரூட்டப்பட்ட அறையிலே இருக்கிறது. ஆனால் உயிர் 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 தேவையாக இருக்கிற உணவு தெருவிலே கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், கீரை தெருவிலே ஒட்டி விற்கப்படுகிறது. இதை மாற்றி இது அங்கேயும் இது இங்கேயும் வரும். இது தலைகீழ் மாற்றம். இதுதான் புரட்சிங்கிற. அப்படிப்பட்ட புரட்சிக்கு தயாராக வேண்டியது நாம். அந்த புரட்சிக்கான விதைகளை தூவ வேண்டியது படைப்பாளிகள் ஒவ்வொருவருடையது. ஒவ்வொரு எழுத்தும் என் பிள்ளைகள் எழுத்தும் புரட்சி விதை. இங்கே கூர்மையாக இருக்கிற எழுதுகோலின் முனை, அவன் சொல்லுகிறான், போர்க்களத்தில் வாளின் முனையை விட எழுதுகோளின் முனை கூர்மையானது, வலிமையானது என்கிறான். இன்னும் ஒருபடி போய் லெனின் சொல்லுகிறான், போர்க்களத்தில் துப்பாக்கியிடம் வலிமையான ஆயுதம் புத்தகங்களைங்கிறான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போர்க்களத்தில் இலக்கியம் படிக்காம என்ன படிக்கிறதுன்னு, போர்க்களத்தில் சுட தெரிஞ்சா பத்தாதா? எத்தனை தோட்டா பொண்ணு எப்படி சுடணும்னு தெரிஞ்சானே அதெல்லாம் பத்தாது. தலைவர் எப்படிப்பட்டவர் நினைக்கிறீங்க நீங்க? 24 மணி சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கடுமையான வாசிப்பாளர். தன் தம்பிடத்தை சொல்றார், குமுதம் குங்குமம் ஆனந்த விட வரைக்கும் படிப்பேன், கிசு வரைக்கும் படிப்பேங்கிறாப்புல சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வாசிப்பார், எதுலையும் தப்பிக்க முடியாது. போராளிகளுக்கு பயிற்சி முடிஞ்சு சீருடை கொடுக்கிற நிகழ்வுல எல்லாரையும் வந்து 6 மாசம் பயிற்சி முடிச்சு வரும்போது அரங்கத்தில் உட்கார்ந்து பேசும்போது தலைவர் பரிசு கொடுக்க போகிறார் போராளிகளுக்கு. என்னவா நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க? தலைவர் ஏதோ பெருசா பரிசு கொடுக்க போறாரு, 6 மாசம் பயிற்சி எடுத்து நம்ம எல்லாம் சீருடை இணைய போறோம் அப்படின்ட்டு. எடுத்துட்டு வாங்கன்னா ஒரு 10-20 பெட்டியை கொண்டாந்து இறக்குறாங்க. பெட்டியை போறான் தரேன்னா அவ்வளவும் புத்தகம். இந்த புத்தகத்தை பார்த்தோன்னா இதெல்லாம் சின்ன சின்ன சத்தம்லாம் பேசிக்குது, என்ன புத்தகமா இருக்குது இது, இது எப்படி போராட போற களத்துல. அவ்வளவும் புத்தகம். போர்க்களத்தில் புத்தகமும் ஒரு பெரிய ஆயுதம். புத்தகம் படிக்கணும், வரலாற்று அறிவு, இலக்கிய அறிவு எல்லாம் நமக்கு அவசியம்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இந்த புத்தகம் இவ்வளவு இருக்குது என்னன்னு என்ன நீங்க என்ன நினைப்பீங்க? இதெல்லாம் நான் படிச்சிருக்கேனான்னு நினைப்பீங்க. நான் எல்லாம் படிச்சிட்டேங்கிறார். நான் படிச்சிட்டேனான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், இருக்கணும். யாராவது ஒருத்தர் வாங்க, அந்த ஏதாவது ஒரு பெட்டியை திறங்க, அந்த பெட்டியில ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுங்க, அந்த புத்தகத்தின் பெயரை சொல்லுங்க, ஏதாவது ஒரு பக்கத்தை புரட்டுங்கிறப்பல. இப்போ வாழ்வு மரணமும் ஏதோ ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு இந்த 80வது பக்கம்னா 80வது பக்கத்துல என்ன இருக்குன்னு இந்த முக்கியமான செய்திகளை மட்டும் சொல்லல, முழுக்க சொல்றாப்புல.
முழுக்க சொல்றாரு. அடுத்த பக்கம், இதான செய்தி, வேற ஏதாவது வேற புத்தகம் எடுங்க, தலைப்பை சொல்லுங்க, அதுல ஒரு பக்கத்தை எடுங்க, அந்த பக்கத்தை சொல்லுங்க, அந்த பக்கத்தை சொன்ன அதுல இருக்கிறத புறம் சொல்றாப்புல. இப்ப முன்னாடி நிக்கிறவன் நிலைமை என்ன ஆகும்? எல்லாம் படிச்சதுனாலதான் அவன் அங்க தலைவனா நின்றுகிட்டு இருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அது மாதிரி இங்க கலையும் இலக்கியமும் வலிமை மிக்க இராணுவத்தின் வலிமை மிக்க படைப்பிரிவுகள். ஒரு எழுத்து அவ்வளவு வேலையை செய்யும், ஒரு கவிதை அவ்வளவு உசுப்பும். நீங்க மொழி புரட்சியிலே இல்லையா, இந்திக்கு இங்கே ஆதிக்கமா, எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த மின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோனா பூரா பெருஞ்சத்தான். அந்த எழுச்சிப்பா ரெண்டு வரி உசிப்பிட்டது. இப்ப எழு திரள் அப்படின்னா என்ன? எழு திரள், திரண்டு எழு, அதுதான் எழு திரள். திரண்டு எழு பகை மிரண்டு ஓட திரண்டு எழு, எழு திரள், அதானே அதுக்கு அர்த்தம். எழு என்றால் ஏன் எழ சொல்றான்? இன்னைக்கு நேத்தா சொல்லிக்கிட்டு இருக்கான், பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வாங்குறான். எளியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு வெளியே, சிம்பு பறவையே சிறகை விரி, திற வெளி திருப்பு முகம், சிங்க இளைஞனே திருப்பு முகம்ங்கிறான். இங்கு நாட்டிற்கு இழி கழுதையாட்சியா கைவிரித்து வந்த கயவர் அவன் சொல்றான், நம்பினை பகலினை நள்ளிருள் வென்றே. பகல போய் இருட்டு நம்பிட்டேடா. கைவிரித்து வந்த கைவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து நமக்குள்ள உரிமாய் தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு. அந்த எழுதான் இந்த எழு. புகழ்ச்சி நேர்ந்தால் இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியையும் போனாம் என்றும் வைய வாண்ட வண்டமில் மறவே உன் கையிருப்பை காட்ட எழுங்கிறான். அந்த எழுதான் இந்த எழு. திரண்டு எழு, அதுதான் எழு திறன். ஒருவர் இருவர் அல்ல, ஓராயிரமாக லட்சமாக எழு. இதுதான் இங்கே. ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம் அல்ல நாம், ஒன்று விழ ஒரு கோடியாக எழுவோம். அப்படிதான் இனிமை. விழுவோம் விழுவோம் விதையாய் விழுவோம், எழுவோம் எழுவோம் விடுதலையாய் எழுவோம். இந்த முழக்கத்தை இளைய தலைமுறை பிள்ளைகள் உச்சரிச்சுட்டே போகும். இந்த வயதிலே கேளிக்கைகளில், பொழுதுபோக்குகளில், திரையரங்குகளில், மதுக்கடைகளிலே நிற்க வேண்டிய என் தம்பிமார்கள் சமூகத்தில் நடக்கிற சுத்தி நடக்கிற அவலங்களை கூர்ந்து கவனித்து அதை படைப்பாக்கி வருங்கால தலைமுறைக்கு கடத்துகிறார்கள் என்றால் எவ்வளவு போற்றத்தக்க பிள்ளைகள், எவ்வளவு பாராட்டத்தக்க படைப்பாளிகள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள். அதில் என் தம்பி மகிழறிவு அவர்கள் வீழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட மக்களை போய் தேடி அவர்களுடைய சிக்கலை வெளி உலகிற்கு கொண்டு வருவது என்பது பெரிது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளியை தேர்வு செய்து பாராட்டிய இந்த குழுவிற்கு என் தம்பி தமிழ் சிலம்பரசனுக்கு என்னுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். பிறகு என் தம்பி சந்தோஷ் மருது, அவன் என்னவன், எங்கள் கூட சிறுவதிலிருந்து இயக்கத்திலே இருப்பவன், பேச்சாற்றல் கொண்டவன், எழுத்தாற்றல் கொண்டவன். இன்றைக்கு குலதெய்வங்கள் எல்லாம் அவனுக்கு அவனுடைய கூத்தனாட்சி, எனக்கு என்னுடைய வீரமாகாளி, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய குலதெய்வங்கள். நாம் குலதெய்வ மரபினர். சிறு தெய்வம் என்ற வார்த்தையில் சொல்வார்கள், அது சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. தெய்வத்தில் பெரிது சிறிது என்று அல்ல, இனமுன்னோர் குலமுன்னோர், இன தெய்வங்கள் குலதெய்வங்கள். முருகன், சிவன், மாயோன் இன தெய்வங்கள். ஆனால் நம்முடையது குலதெய்வம். என் குலத்திற்கு தாய் என்னுடைய காளி, அவர் குலத்திற்கு தாய் கூத்தனாட்சி அம்மன். அப்படித்தான் தீப்பாஞ்ச அம்மன் எல்லாம் அன்றைக்கு மன்னர்கள் பார்த்து இளம்பெண்ணை அவளை இச்சைக்கு அழைக்கிற போது இவனோட போய் மானத்தை இழந்து வாழ்வதற்கு பதிலாக அப்படின்னு தீயை மூட்டி தீயிலே பாய்ந்து செத்ததுனாலதான் தீ பாய்ந்த அம்மன். அப்படி துடியாமை சாகிறவர்களை தெய்வமாக வழிபடுகிறது இருக்குது. எனக்கு முடிக்கரையில் இருக்கிற காளி குலதெய்வம் வீரமாகாளி. அருகிலே இருக்கிற முடிக்கரையில் ஒரு காளி இருக்கிறாள். அவள் யார்? என்னுடைய பாட்டி, எங்களுடைய பாட்டி வேலு நாச்சியாரை வெள்ளையன் திரட்டி வருகிற போது அவள் குதிரையிலே தப்பிச்சு போகிற போது வெள்ளையன் பின்னாடி தொடர்ந்து விரட்டி வருகிறான். அப்ப ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிற ஒரு உடையாள் என்கிற பெண் அங்கே மேய்த்து கொண்டிருக்கும். இந்த பக்கம் குதிரையிலே ஒரு வெள்ளை வேலுநாச்சியார் வந்தாலா? ஆமாம், அவள் எந்த பக்கமானால் சொல்ல முடியாது என்று வாதிடுகிறார். எங்களுடைய அரசியை, எங்களுடைய ராணியை காட்டி கொடுக்க முடியாது என்று தர்க்கம் செய்கிறாள். கோபத்திலே வாளை உருவுகிறான், ஓங்கி இடுப்பை நோக்கி வீசுகிறான், இரண்டு துண்டாக வெட்டுப்பட்டு விழுகிறாள். துடியாமல் செத்தால் எங்கள் பாட்டியை காட்டி கொடுக்காமல் உடையால் செத்தால் வெட்டு உடையால் காளி. அன்றிலிருந்து எங்களின் குலதெய்வமா மாறினார். இப்படித்தான் தெய்வங்கள். ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு. அப்படித்தான் ஐயனார் யார், கருப்பணசாமி யார்? ஊரை காவல் காக்க வேல்கம்பு அருவாளோட அரிக்கன் விளக்கோட தீப்பந்தத்தோட ஊர் எல்லையில நின்றிருப்பான் நமது முன்னவன். களவாட ஆணிரைகளை கவர, ஆடு மாடுகளை திருட, பொண்ணு பிள்ளைகள் தோடு துங்கட்டானை திருட, அங்கே ஊர் எல்லையிலே வருகிற போது ஒற்றை வீரனாக நின்று போரிட்டு ஊர் எல்லையிலே பகையை விரட்டி மாண்டு விழுந்திருப்பான். விடிந்து போய் பார்க்கிற போது ஊர் எல்லையிலே ரத்தம் சிந்தி ஊரை காத்து செத்தான். அந்த இடத்திலே அவனுக்கு நடுகல் வைத்து எல்லை காத்த சாமியாக, ஐயனாராக, கற்பனா சாமியாக, குலதெய்வங்களாக இன்றும் அருவாளோடு நமது ஐயனாரும் கற்பனையும் நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்படித்தான் குலதெய்வங்கள் உருவாகிறது. அதைத்தான் என் தம்பி அவனுடைய கூத்தநாச்சியார் அவனுடைய குலதெய்வத்தை எழுதுகிறார். இது என்னென்றால் குலதெய்வ வழிபாடு. இன்னைக்கு வழிபாடுகள் நம்முடைய பாரம்பரிய நம்முடைய இன வழிபாடு மறைந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அனுமார் சிலை, எங்கு பார்த்தாலும் இந்த சாய்பாபா சிலை, பெரிய பெரிய கோயில்கள். இன்னும் கொஞ்ச நாளில் நம் இறை மறந்து அது வழிபாடா வந்து விடும். அப்ப இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அதனால் குலதெய்வ வழிபாட்டில் நாம் நிற்கணும், குலதெய்வத்தை கொண்டாடணும், இன தெய்வங்களை போற்றணும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை வலியுறுத்தணும்னா ஒரு இளைஞன், இந்த தலைமுறை இளைஞன் குலதெய்வ வழிபாட்டை இலக்கியமாக எழுதும் போது இது போற்றத்தக்கதுன்னு வரும், இது நிராகரிக்கத்தக்கது, இதெல்லாம் பேசுவதா, இதை போய் குலதெய்வத்தை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. தம்பி தனுஷுங்கிற ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர், தன்னுடைய குலசாமி கோயில்ல போய் கிடாவட்டி பொங்க வைக்கிறாருன்னு குலதெய்வ வழிபாடு ஏறுது. சீமான் போய் அவனுடைய மகன் மாவீரனுக்கு அவனுடைய குலதெய்வம் வீரமாகாளி கோயில்ல முடியிறக்கி காது குத்து வைக்கிறான்ங்கிற செய்தி வரும்போது ஓ குலதெய்வம் போட்டு அப்படி வருது. நம்பியாருன்னு ஒருத்தர் தான் ஐயப்பனுக்கு இங்க பெரிய சந்தையை ஏற்படுத்தி விட்டார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் போக, அப்புறம் அவரோடு நடித்த நடிகர்கள் எல்லாம் போக, அப்புறம் அமிதாப் பச்சன் போக, அப்புறம் பார்த்தா எல்லா நடிகரும் போய் அதுக்கு மதிப்பு கூட்டிட்டு. இப்ப நாம் என்ன செய்யணும்? மறைக்கப்பட்ட நம் இன முன்னோர் குல முன்னோரை போற்றி அதுக்கு மதிப்பை கூட்டணும்.